நான் இயற்கையான முறையில் அழகு சாதன பொருட்கள் முப்பது வகையான பொருள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். சோப்பு வகைகள் பண்ணுறோம், சீரம், ஷாம்பு, லிப்பாமு, க்ரீமு. சோப்பில் கூட நான் kuppaimeni தான் கொண்டு வர நான் விருப்பப்பட்டேன். குழந்தைங்களாம் விளையாடும் போது ஒரு அரிக்கிற மாதிரி இருக்கும். சரி, நம்ம சோப்பு பண்ணுறோம்ல, அதில் நம்ம kuppaimeniயாக கொடுத்தா இந்த பனங்கிழங்கு வருஷத்துக்கு மூணு மாதம் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால் இதை நாங்கள் பதப்படுத்தி பவுடர் மூலயமா தயார் பண்ணியிருக்கோம். முருங்கைக்கீரை வந்து நிழலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி மூணு மூன்று விதமாக தர்றோம். சூப்பாக சாப்பிடலாம், சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம், தோசையில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை நடத்திட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது இருபத்தஞ்சாவது வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இருபத்தஞ்சாவது வருஷம் செலிப்ரேஷனில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தணுன்றது என்னோட எண்ணம். எனக்கு அது ஒரு பெரிய கனவுன்னே வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் இன்றைக்கி எட்டாவது பேட்ச் நடந்துகிட்ருக்கு. இந்த எட்டாவது பேட்சில் இன்றைக்கி நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னா Kalaivaniன்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். ஃபீல் குட் ஹோம்மேட் ப்ராடக்ட்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே பேச போகிறாங்க. என்ன சொல்கிறாங்க நம்ம எல்லாரும் கேட்கலாம், சரிங்களா?
வணக்கம், நான் Kalaivani காசிராஜன், தேனி மாவட்டம் போடிநாயக்கூர்லேருந்து வர்றேன். என் company name feel good homemade cosmetics. நான் இயற்கையான முறையில் அழகு சாதன பொருட்கள் முப்பது வகையான பொருள் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். சோப்பு வகைகள் பண்ணுறோம், serum, shampoo, lip balm, cream, face wash. நம்ம ஃபஸ்ட்டில் வந்து ஹேர் ஆயில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது நல்லா ரீச்சாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் நல்லாயிருக்குன்னு சொல்ல வட்டியும் நாங்கள் அதவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதில் ஃபஸ்ட்டு சோப்பு சொல்லணும்னா அந்த கிராம சைடு இருக்கனால kuppaimeni ஈஸியாக கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி பத்து செடி இருந்தால் அது கண்டிப்பாக ஒரு செடி குப்பைமேனியாக இருக்கும். இது வந்து நான் வந்து kuppaimeni தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சோப்பில் கூட நான் kuppaimeni தான் கொண்டு வர நான் விருப்பப்பட்டேன். ஏன்னா சின்ன குழந்தைங்க பக்கத்தில் இருக்க குழந்தைங்களாம் விளையாடும்போது ஒரு ஒரு அரிக்கிற மாதிரி இருக்கும், பக்கத்தில் நான் பார்த்துருக்கேன். அதனால் நான் என்ன முடிவு எடுத்தேன், அந்த சரி குப்பைமேனியே சோப்பாக கொடுத்தா நம்ம சொல்லி பார்த்தேன். அவங்க வீட்டில் ரெண்டு நாள் செஞ்சாங்க, அதுக்கப்புறம் அது மாதிரி செய்யலை. சரி, நம்ம சோப்பு பண்ணுறோம்ல, அதில் நம்ம குப்பைமேனியாக கொடுத்தா அவங்களுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தொடர்ந்து டெய்லியும் அவங்களுக்கு அது பயன்பாட்டில் இருக்கும்னு நம்பி அந்த இதில் பண்ணேன். நான் சார் எடுத்து பண்ணேன். ரிசல்ட்டு நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அகத்தின் அழகு தான் முகத்தில் தெரியும். அதனால் நான் உள்ளே எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றோமோ அதுதான் முகம் அழகாக தெரியும். என்னதான் நான் காஸ்மெட்டிக்ஸ் இதில் இருந்தாலும் பவுடர் இந்த மாதிரி கொடுக்குற உள்ளே எவ்வளோ எஃபெக்ட் நம்ம எடுக்கிறோமோ அது மூலியமாக அதை வெளிக்கொணரலாம்னு சொல்லிட்டு நான் முருங்கை பவுட்ரு, பனங்கிழங்கு மாவு இந்த மாதிரி ரொம்ப தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு வரேன். எல்லாத்துக்கும் ரிசல்ட் நல்லா இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம பனங்கிழங்கு பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கேன். இந்த பனங்கிழங்கு வந்து வருஷத்துக்கு சில மாதங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கிது. ரோட்டு ஓரத்தில் நம்ம அதிகமாக பா பார்க்குறனால நம்ம ஈஸியாக அதை கடந்து போகிறோம். அதோட பலன் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதை பயன்படுத்தணும்னு நம்ம விரும்ப கூட மாட்டேங்கிறோம், அதை யோசிக்க கூட மாட்டேங்கிறோம். அதில் வந்து உடல் ஹீட்டை குறைக்குது, ஃபஸ்ட்டு மலச்சிக்கலை போக்குது, செரிமானத்து பிரச்சனையை அதை போக்குது. சுகர் பேஷண்ட் வந்து கிழங்கு வகையில் தவிர்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பனங்கிழங்கை பொறுத்த மட்டுக்கும் சுகர் பேஷண்ட் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு வேதிப்பொருள் வந்து பனங்கிழங்கு மூலம் வெளிப்படுறதுனால அவங்க எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து மாத்திரை நம்ம அவங்க அதிகமாக சாப்பிட்றனால உடல் எடை குறையும். இந்த பனங்கிழங்கு பவுடரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சுடுதண்ணி சாப்பிட்லாம், அவங்க பால் எடுத்துக்கலாம். நைட்டு சாப்பிடும்போது அது எடை வந்து அதிகரிக்க செய்யுது அவங்களுக்கு. அவங்க டெய்லி மாத்திரை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் அவங்களுக்கு இருக்கும், அதை போக்குது. இன்சுலின் அதிகமாக சுரக்கிறதுனால அவங்களுக்கு ரெகுலராக இருக்குது, அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து வருஷத்துக்கு மூணு மாதம் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கிது. நான் வந்து அது வருஷமெல்லாம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் இதை நாங்கள் பதப்படுத்தி பவுட்ரு மூலயமா தயார் பண்ணியிருக்கோம். அதை நான் மக்களுக்கு நான் ப நான் ப பயன்பட்டதை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் பயன்பெறுங்க. அடுத்து முரு முருங்கைக்கீரையை பற்றி நான் சொல்ல வர்றேன். முருங்கைக்கீரை வந்து நம்ம கொல்லைப்புறத்துலையோ நம்ம தோட்டத்துலேயோ நம்ம தெருவுலையோ நம்ம அதிகமாக பார்க்கறனால அது வருஷமெல்லாம் நம்மளுக்கு பலன் தருது. ஆனால் அதையும் நம்ம பெருசாக யாரும் கண்டுக்கிறது இல்லை. இதில் ஹீமோகுளோபின் அதிகமாக கூட்டுறதுக்கு ஒரு அஞ்சு ரூபா கீரை கட்டு போதும். நீங்கள் பெருசாக இதை வேணா வேணாம், பெரிய நிறைய பண்ண வேண்டியதில்லை. அஞ்சு ரூபா கீரை கட்டில் நல்லா கர்ப்பிணி பெண்களுக்கு நிறைய நல்ல விதத்தில் உதவுது. அது மாதிரி பெண் பெண்களுக்கு வந்து ப கர்ப்பப்பை பலகீனமானவங்களுக்கு இந்த முருங்கை சூப்பு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம பாட்டி சாப்பிட்டதை நம்ம அம்மாங்கள் பாதி தான் சாப்பிட்டாங்க, அதுலேருந்து நம்ம காவாசி தான் சாப்பிட்டோம். நம்மளே சாப்பிடாம போது நம்ம குழந்தைகளுக்கு அதை எப்படி அறிமுகப்படுத்துவோம்? அவங்க வர சந்ததிகளுக்கு நம்ம நம்மகிட்ட கிடைக்கிற பொருளே அவங்களுக்கு தெரியாத போதுன்னா எப்படி அது ஆரோக்கியமான சந்ததிகளை நம்ம எப்படி பார்க்க முடியும்? அதனால் நாங்கள் இந்த கீரையை நிழலில் காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி மூணு மூன்று விதமாக தர்றோம். சூப்பாக சாப்பிடலாம், சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம், தோசையில் போட்டு சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது ஏதோ ஒரு வகையில் உள்ளே போகுது. இப்போ பசங்க வந்து இப்போ வெளியில் வெளியில் தங்கி படிக்கிறாங்க, நம்ம வேலைக்கு போகிறோம். அப்போ வந்து இந்த கீரை இது பண்ணிட்டு பண்ண முடியல. அதுக்காக அந்த சத்து இது குறைவில்லாமல் இது கொடுக்கும் உங்களுக்கு. இதை டெய்லி நம்ம எடுத்துக்கவும் ஈஸியாக இருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி இது ஃபாஸ்ட் ஃபுட்டு நம்ம இதுவும் கொடுக்குறேன், நல்ல விதமாக கொடுக்குறேன். அதை நல்ல விதமாக நீங்கள் எடுத்துக்கவே நம்புகிறேன் நான்.
Kalaivani, மிக சிறப்பாக பேசுனீங்க.
Thank you ma'am.
அவங்க பாருங்க எவ்வளோ விஷயங்களை நமக்காக சொல்லியிருக்காங்கன்னு. முருங்கைக்கீரையை பற்றி சொன்னாங்க. எனக்கு அப்போ என்னுடைய சின்ன வயசு ஞாபகம் வந்தது. வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருக்கும். எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் பருப்பில் முருங்கைக்கீரையை போட்டு தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து எங்களுக்கு அதனுடைய அருமை தெரியல. ஆனால் இன்னைக்கு பாருங்க, எல்லாரும் முருங்கைக்கீரையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனால் இன்னைக்கு முருங்கைக்கீரை கிடைக்கிறது இல்லை, கிடைச்சாலும் அதை நம்ம முறையாக பயன்படுத்துறது இல்லை. அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் முருங்கைக்கீரை வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கீரைகள் எங்கேயாவது ரோட்டில் கிடைக்கிற கீரைகள் அப்படி தான் பறித்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஆரோக்கியமாக இருந்தோம். இன்றைக்கி குழந்தைகளுக்கு கீரை கொடுக்கறதே இல்லை. ஆனால் அவங்க முருங்கைக்கீரையில் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது அந்த பனம் பழம் விற்க வருவாங்க, ரொம்ப ஆசையாக வாங்கி சாப்பிடுவோம். பனங்கிழங்கு அதுதான் வந்து ஸ்நாக்ஸாகவே வீட்டில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த லட்டு, மைசூர்பா, முறுக்கு இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் பண்டிகைக்கு மட்டும் தான் நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவங்க பாருங்களேன், பனங்கிழங்குல ஒரு பவுடர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
அதில் பனங்கள் கண்டு போட்டிருக்காங்க.
இதில்
பனங்கள் பனங்கள் கண்டு போட்டு
பனங்கற்கண்டு போட்டு இந்த பனங்கிழங்கு பவுடரை அவங்க பண்ணியிருக்காங்களாம்.
ம்
இது எப்படிங்க அப்படியே பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதா?
பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், சுடுதண்ணியில் சாப்பிடலாம். அந்த பலைனான்னு சொன்னேன்ல, கர்ப்பப்பை உள்ளவங்க அவங்க மட்டும் தேங்காய் பாலில் இதை பவுடரை சாப்பிடணும்.
பாருங்க, இவ்வளோ விளக்கம் அவங்க கொடுக்குறாங்க. வேணுன்றவங்க இவங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு சொன்னாங்க, kuppaimeni soap பண்ணுறேன்னு சொல்லிட்டு. kuppaimeni வந்து மிக அருமையான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த kuppaimeni ஸ்டோரி என்னுடைய பிஸ்னஸ்லையும் இருக்குது. எங்களுடைய வெப்சைட்டில் போய் என்னோடய ஸ்டோரியை படிச்சிங்கன்னா இந்த குப்பைமேனியை பற்றி ஒரு ஸ்டோரி வரும், அது பாருங்கள். அப்புறம் வந்து ரெட் சாண்டில் சோப் பண்ணுறாங்க. இப்படி வந்து எத்தனை வெரைட்டி சோப்புமா பண்ணுறீங்க?
ஏழு type, seven type
seven variety soap பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அப்புறம் வந்து இவங்ககிட்ட நான் ரொம்ப அதிசயிச்சு பார்த்தது Face wash, charcoal face வாஷ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்க.
charcoal.
இதை நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. இந்த மாதிரி ஹேர் ஆயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் ஏதோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பர்ஃப்யூம் பாருங்க, என்ன அழகாக ஒரு அழகான ஒரு பாட்டில் பர்ஃப்யூமு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட டீட்டெயில்ஸ் இருக்குது. இவங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க உங்களுக்கு அனுப்பி கொடுப்பாங்க. அனுப்பி கொடுப்பீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக மேம். அனு ஆனால் எங்கேனாலும் என்னோடய ப்ராடக்ட் போகணுன்னா இந்த லெவலுக்கு வந்திருக்கோம் மேம்.
ஓகே, எங்கே இருந்தாலும் அனுப்பி கொடுப்பீங்க, இந்தியா ஃபுல்லாக.
உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
ஓகே ஓகே. ஸோ இவங்க வந்து மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்க அனைவரும் இவங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.